Hello friends, welcome to Alpha Interior. Kovai சூலூரில் வந்து நம்ம ஒர்க்கு வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் பக்கம் வந்து நம்ம கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். வாங்க அந்த ஒர்க் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சிம்பிளாக டிவி யூனிட் போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஜஸ்ட் ஒரு பாக்ஸ் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம ஒரு பாக்ஸ் மட்டும் கொடுத்துருக்கோம். ஹேண்ட் ரோஸ் கோல்டில் வந்து ஹேண்டில் கொடுத்துருக்கோம். இது எல்லாமே சாஃப்ட் க்ளோஸ் தான். ஃபுல்லாகவே நம்ம சாஃப்ட் க்ளோஸ்லேயே இந்த இது பண்ணி கொடுத்துருக்கோம். அடுத்து ஹால்லே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேர் கேஸ் இருக்குது. ஸ்டேர் கேஸ் கீழே வந்து ஒரு சைடில் வந்து பேட்டரி வைக்கிறதுக்காக, யூபிஎஸ் பேட்டரி வைக்கிறதுக்காகவும், இன்னொரு சைடில் வந்து ஏதாவது திங்ஸ் வைக்கிறதுக்காக ஸ்டோரேஜ் யூனிட் பண்ணி கேட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இதுவும் நம்ம சாஃப்ட் க்ளோஸ் தாங்க. வந்து பேட்டரி ஃபுல்லாக பொருள் வச்சுக்கலாம். உள்ள ஒரு ஆள் போய் அதை எடுத்துகிட்டு வர்றதுக்கும் மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். லூவர்ஸும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நல்ல ஹேர் சர்க்குலேஷனுக்காக நல்ல பெரிய லூவர்ஸாக கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா வந்து ஒரு ஸ்டோரேஜ் யூனிட்டாக நம்ம கொடுத்துருக்கோம். ஃபுல்லாக ஒயிட் தீம்ல இது பண்ணியிருக்கோம். அடுத்து வாங்க கிச்சன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கிச்சனில் ஃபுல்லாக அவங்க என்ன கேட்டாங்கன்னா ஃபுல்லாக கிரே காம்பினேஷனில் வந்து கேட்டாங்க. இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பண்ணியிருக்கோம். இங்கே வந்து அவங்க கஸ்டமர் கேட்டதே வந்து டேண்டம் பாக்ஸு இந்த மாதிரி இதெல்லாம் கேட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து ஒரு செமி மாடலர் கிச்சன் தான். இந்த பைப்பு நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா தெரியாத மாதிரி கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். அதை வந்து நம்ம நாளைக்கு ஏதாவது வேலை இருக்குது அப்படின்னாலும் அதை கழட்டுற மாதிரி நம்ம வந்து செட் பண்ணி கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து நம்ம வந்து டேண்டம் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். கஸ்டமர்ஸ் வந்து இதே தான் வேணும்னு கேட்டாங்க. டேண்டம் பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வந்து லாங் லைஃப் வந்து டேண்டம் கொடுக்கும். இதுவே நம்ம வந்து ட்ராலியை விடையும் இது டேண்டம் நல்லா கொடுக்கும். இன்னொன்று மெயின்டெனன்ஸ் ரொம்பவும் ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு நான் இது ஏதாவது உங்களுக்கு ஒரு பொருள் வந்து உள்ளே ஏதாவது க்ளீன் பண்ணணும் அப்படின்னாலும் இந்த டேண்டம் வந்து கழட்டுறது ரொம்ப ஈஸி. கீழே சின்ன ஒரு லிவர் இருக்கும். இந்த லிவர் அமுத்துனா ஈஸியாக நம்ம கழட்டிக்கலாம். அதனால வந்து டேண்டம் ரொம்பவும் வந்து என்னங்க லைஃபும் வந்து உங்களுக்கு லாங் லைஃபாக இருக்கும். இன்னொன்று டேண்டம் பொறுத்த வரைக்கும் சாஃப்ட் க்ளோஸாக இருக்கும். நிறைய பொருளை நம்ம இதில் லோட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒன் எயிட்டி டிகிரி திரும்புகிற மாதிரி நம்ம வந்து டோர்ஸ் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்கோம். அவங்க உள்ளே வந்து அழகாக பொருள் வச்சுருக்கலாம். ஸ்டோரேஜ் ஏரியாவும் கொடுத்துருக்கோம்.
அப்புறம் இன்னொரு ரெண்டு டேண்டம் கொடுத்துருக்கோம். எல்லாமே சாஃப்ட் க்ளோஸு யூபிவிசி மெட்டீரியல். இது ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக உள்ள ஒரு பிளேட் மட்டும் போட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில் வேண்டான்னு சொல்லிட்டாங்க, எனக்கு ரொம்ப பிளைனாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால் வந்து ஹேண்டில் இல்லாமையே கீழேயே நம்ம ஒரு சின்ன ஸ்பேஸ் கொடுத்துருப்போம் அவங்க கையை வச்சு ஓப்பன் பண்ணுறதுக்காக. லாஃப்ட்டும் அதே மாதிரி என்ன பண்ணிட்டாங்கன்னா ஹேண்டில் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம வந்து பிளைனாக வந்து கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து இது வந்து ஃபுல்லாகவே ஸ்டோரேஜ் ஏரியா மாதிரி வச்சுருந்தாங்க. இங்கே வந்து நம்ம வந்து அவங்களுக்கு வந்து இது ஓப்பனாகவே இருக்கணும், இங்கே ஒரு ஷட்டர் போடலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா கொடுத்தோம். வேண்டாம், எனக்கு இது ஓப்பனாகவே இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து நம்ம வந்து இதை ஃபுல்லாகவே உள்ளுக்குள்ளே வந்து ஃபுல் செல்ஃபுக்கு நம்ம டோர்ஸ் மட்டும் கொடுத்துருக்கோம். இது என்ன கேட்டாங்கன்னா அவங்க வந்து ரேட்டு கொஞ்சம் கம்மி பண்ணி போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்போது நம்ம வந்து என்ன கேட்டால் நார்மல் மெட்டீரியலில் யூபிவிசி நார்மல் மெட்டீரியல் இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு நம்ம வந்து இது பண்ணி கொடுக்குறோம். இதோட ஃபினிஷிங் அவுட்லுக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு ரிச் லுக்காக இருக்கும். அதே மாதிரி இந்த ஹேண்டில் பார்த்தீங்கன்னா மெட்டாலிக் பிளாக்ல வந்து நம்ம வந்து போட்டு கொடுத்துருக்கோம். எல்லாமே ஸ்டோரேஜ் பர்பஸ் தான். இல்லை செல்ஃப் இருந்தது, செல்ஃப் வந்து நம்ம எல்லாமே டோர்ஸாக கொடுத்துருக்கோம். இது வந்து உங்களுக்கு கார்னர் டோர் மாதிரி பண்ணிட்டோம். இது போயிடுச்சுன்னா அவங்க ஈஸியாக பொருளை எடுத்துக்குவாங்க. அடுத்து வாங்க நம்ம வந்து பூஜா யூனிட் பார்த்துடலாம். பூஜாவில் வந்து உடன்ல உடன் தீமெல்லாம் அவங்களை வந்து பண்ணிட்டாங்க. உள்ளுக்குள்ள ஜஸ்ட் எனக்கு டோர்ஸ் மட்டும் போதும்னு சொன்னாங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து கபோர்ட்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து வாஷ் பேசின் இருக்கக்கூடிய ஏரியா. இது வந்து ஃபுல்லாகவே நம்ம வந்து யூபிவிசியில் பண்ணியிருக்கோம். யூபிவிசியில் பிளேட்ஸ் கொடுத்து ஃபுல்லாக பாக்ஸாக பண்ணியிருக்கோம். மேலே வந்து இங்கே சிங்க் வந்துடும், சிங்க் வந்துடும். இங்கே வந்து அவங்க வந்து கிளாஸ் வந்து லைட்டிங் கிளாஸ் அவங்க மாட்டிக்கன்னு சொல்லிட்டாங்க. இது ஃபுல்லாகவே ஒயிட் தீமில் கேட்டாங்க, நம்ம அதுக்கேற்ற மாதிரி பண்ணியிருக்கோம். மேலே வந்து லாஃப்ட்டை வந்து அந்த மாதிரி ஸ்டைலில் பண்ணி கொடுத்தோம். எல்லாமே சாஃப்ட் க்ளோஸ் தான். மொத்தம் இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு பெட்ரூம்ஸ் இருக்குது. நாலு பெட்ரூம்லேயும் வந்து நம்ம வந்து ஃபுல் வார்ட்ரூப்ஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். அடுத்து வார்ட்ரூப் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாங்களா? இது ஃபுல்லாக வால்நட் காஃபி கலரில் வந்து பண்ணிட்டோம். ஆன்டி கலரில் வந்து நம்ம வந்து ஹேண்டில் கொடுத்துருக்கோம். இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அவங்களோட பீரோஸ் வைக்கிறதுக்காக நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு செட்டிங்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்படி பண்ணும்போது என்ன கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஓவரால் அவுட்லுக் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும். இதில் உங்களுக்கு எந்த டிஃப்ரெண்ட்டுமே தெரியாது. பார்க்குறதுக்கு யாராவது திறந்தாதான் உள்ளே இருக்கிறது தெரியும். லாஃப்ட்டும் நம்ம வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி இந்த வால் வால் யூனிட்டி எல்லாத்தையுமே கவர் பண்ணிட்டோம். அதனால பார்க்குறதுக்கு ரொம்பவும் யூனிக்காக இருக்குது. அடுத்து கிட்ஸ் ரூமு. கிட்ஸ் ரூமில் பார்த்தீங்கன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி கபோர்ட்ஸ் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே வார்ட்ராப்பு, மேலே லாஃப்ட்டு ஃபுல்லாமே சாஃப்ட் க்ளோஸ் தான் நம்ம வந்து பண்ணியிருக்கிறோம். இது வந்து நம்ம வந்து பேக் ஷீட்டு கொடுத்தும் பண்ணலாம், இல்லாமையும் பண்ணலாம். இப்போ கொடுத்து பண்ணும் போது அதுக்கு ஒரு காஸ்ட் வரும். வேண்டாம் அப்படின்னாலும் அது வந்து உங்களுக்கு காஸ்ட் வந்து கம்மியாகும். இப்போ வந்து இந்த நம்ம கஸ்டமர் வந்து வேண்டாம்னு சொல்லிட்டாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லாமே சாஃப்ட் க்ளோஸ் தான். அப்புறம் இந்த ஹேண்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹேண்டிக்கில் ஒரு யூனிக்கான புது டிசைனாக நம்ம வந்து இது வந்து நம்ம பண்ணியிருக்கிறோம். ஃபுல்லாகவே பிளேட்ஸே கேட்டாங்க. நம்ம வந்து ஃபுல்லாக குழந்தைங்கனால நல்லா ஸ்டோரேஜ் யூனிட்டாக வேணும் அப்படிங்கிறதுக்காக ஃபுல்லாகவே பிளேட்ஸை கேட்டாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவை வந்து அவங்க என்ன கேட்டாங்கன்னா ஃபுல்லாக எனக்கு ஒரு பெரிய ட்ராவாக கொடுத்துருங்க அப்படின்ட்டாங்க. இப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவும் பெஸ்ட்டாக இருக்கும். ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கிறோம். இப்போ இங்கே இருக்கிற பொருளோட திங்ஸ் இப்படி எடுக்கிறது ரொம்ப ஈஸி, இப்படி யூஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதோட டெப்த்துக்குள்ளே நம்ம கையை விட்டு எடுக்க முடியாது. கையை விட்டாலும் துணி சரிஞ்சிரும், துணி அடுக்கி வச்சதெல்லாம் கலைஞ்சிரும். அதே வந்து இந்த மாதிரி டிராவர்ஸ் போடும் போதும் உங்களுக்கு இன்னும் பெட்டராக இருக்கும். இந்த மாதிரி அயன் பண்ண துணியெல்லாம் நீட்டாக மடிச்சு வச்சுக்கலாம். அந்த மாதிரி நல்ல ஒரு யூசேஜாக இருக்கும். இந்த மாதிரி டிராவர் மூணு பெரிய டிராவர்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா லாப்டை வந்து கவர் பண்ணிருக்கோம். இது எல்லாமே இந்த இடத்துல லிண்டன் இருக்கு. இந்த லிண்டன் தெரிஞ்சதுன்னா பார்க்கறதுக்கு லுக் வந்து நல்லா இருக்காது. இப்போ அதனால என்ன பண்ணிட்டோம்னா லிண்டனுக்கு கீழே இருக்கிற அந்த ஏரியா வால் ஏரியா ஃபுல்லாவே நம்ம என்ன பண்ணிட்டோம்னா சீட்லேயே கவர் பண்ணி கொடுத்துட்டோம். இதே உங்களுக்கு வந்து இந்த மெட்டீரியல் வந்து உங்களுக்கு வந்து ஆட்டோ இன்ச்சஸ் இல்லாமல் நார்மல் இன்ச்சஸ்ல பண்ணணும் அப்படின்னு சொன்னா நம்ம வந்து இந்த மெட்டீரியலை இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு பண்ணி கொடுக்குறோம். இல்லை எனக்கு ஆட்டோ இன்ச்சஸ் வேணும் அப்படின்னா அதுல இருந்து உங்களுக்கு வந்து ஒரு சிக்ஸ்டி ருபீஸ் வந்து உங்களுக்கு செவன்ட்டி ருபீஸ் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக வரும். அதாவது முந்நூற்றம்பது ரூபா வந்து நம்ம இந்த முந்நூற்றம்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி ஒரு நீட்டாக ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ யாராவது உங்கள் வீட்டுக்கு வந்தாலும் யாருமே இதை வந்து உங்களுக்கு யூபிவிசி அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. வர்றவங்க பார்க்குறவங்க எல்லாம் இது அப்படியே உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இந்த ரெண்டு டோருக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக இந்த டோருக்கான இந்த ஒரு நூல் கேப் தான் இருக்கும். இந்த டோரோடைய கேப் என்னவோ அதே கேப் தான் இந்த கார்னர் வரும். இதுவே பிவிசியில வந்து நம்ம நார்மல் இன்ச்சஸ்ல போடும் போது என்ன கேட்டீங்கன்னா பெரிய கேப்பாக இருக்கும்.
இந்த பெரிய கேப்பே வந்து அந்த லுக்கை வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இந்த மாதிரி இன்ச்சஸ் கொடுக்கும்போது ரொம்ப யூனிக்காக உங்களுக்கு வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். வுட்ல பண்ண மாதிரியே உங்களுக்கு ஒரு ஃபீல் கிடைக்கும். அடுத்து ட்ரெஸ்ஸிங் ஏரியாவை பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் யூனிட் வந்து அவங்க வந்து இங்கே தான் ட்ரெஸ்ஸிங்ஸ் ஏரியாவாக அவங்க வச்சிருக்காங்க. அதனால ட்ரெஸ்ஸிங் யூனிட் இங்கேயே கேட்டாங்க. சிம்பிளாக போதும்னு சொல்லிட்டாங்க. அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம், ஜஸ்ட் மிரர் மட்டும் நம்ம வந்து பேஸ் பண்ணி கொடுத்துட்டோம். இப்போ இந்த மிரர் எனக்கு இது போதும்னா ஓகே. இதில் லைட்டிங் ஆப்ஷனோட மிரர் இருக்கு. கஸ்டமர் வந்து எனக்கு இது போதும், மேலே லைட் இருக்கு, அதனால இது போதும்னு சொல்லிட்டாங்க. இங்கே கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காஸ்மெட்டிக்ஸ் இருக்கிறதுக்காக இங்கே தனியாக ஸ்டோரேஜ் பாக்ஸ் வந்து பண்ணி ரொம்ப ஈஸியாக நம்ம இங்கே இருந்துட்டு மேக்கப் பண்ணுறதுக்கும் இதில் திங்ஸ் வந்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப கரெக்டாக இருக்கும். அதுக்காக ஒரு ஐடியா, சின்ன ஒரு ஐடியா பண்ணி நம்ம பண்ணோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூமு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் வித் காஃபி காம்பினேஷனில் வந்து நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இது பாருங்க, ஃபுல்லாகவே வந்து இது வந்து பதினாறு அடி ரூமு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரோஸ் கோல்டு ஹேண்டில் கொடுத்து ஃபினிஷிங் பண்ணியிருக்கோம். இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அவங்கள்ட்ட வந்து பீரோ இருந்துச்சு. அதை வந்து அதை எனக்குள்ளே வச்சு கவர் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ இந்த ஏரியா மட்டும் உங்களுக்கு அவுட்டர் ஸ்கொயர் ஃபீட் மட்டும் உங்களுக்கு கணக்கு வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வார்ட்ராப் பேக் ஷீட் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி பண்ணியிருக்கோம். எல்லாமே வந்து நம்ம சாஃப்ட் க்ளோஸில் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். அப்புறம் பக்கத்துலேயே ஒரு ட்ரெஸ்ஸிங் ஏரியா சொல்லிட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி ட்ரெஸ்ஸிங்ஸ் யூனிட்டுக்கும் காஸ்மெட்டிக்ஸ் வைக்கிறதுக்காக நம்ம ஒரு ரேக்ஸும் கொடுத்துருக்கோம். ரெண்டு ஸ்டோரேஜ் ட்ரா கொடுத்துருக்கோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதனால எந்த அளவுக்கு பிவிசி தாங்கும் அப்படின்னு சொல்லி சில பேர் பயப்படுறாங்க. நீங்கள் வந்து தைரியமாக வந்து இதை வந்து இந்த மெட்டீரியலை வந்து யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஒரு ஒரு யூனிக்கான லுக்கில் வந்து உங்களுக்கு வந்து உங்கள் வீடு இருக்கும். எந்த அளவுக்கு ஸ்ட்ராங் அப்படின்னு பார்க்கும்போது இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குஷன் போட்டு இந்த இடத்துல வந்து ஒரு சிட்டிங் ஏரியா மாதிரி பண்ணியிருக்கோம். நான் ஒரு தொண்ணூறு கிலோ இருக்கிறேன். பார்த்தீங்கன்னா இதில் எந்த விதமான ஒரு எஃபெக்ட்டுமே இல்லை. இதுக்கு இங்கே ஒரு மேலே குஷன் வந்துடும், பின்னாடியே அவங்க குஷன் கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு இது வந்து வெயிட் தாங்கும். உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் மேலேயே ஏறி காட்டுவோம், அந்த அளவுக்கு இது இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதையும் நம்ம ஒரு ஸ்டோரேஜ் பர்பஸாக கீழேயும் டோர்ஸ் கொடுத்துட்டோம். மேலே லாஃப்ட்டையும் ஃபுல்லாக நம்ம வந்து கவர் பண்ணியிருக்கோம். லாஃப்ட் இந்த லிண்டனோட இந்த ஏரியாவை கவர் பண்ணும் போது நம்ம ஃபுல்லாக ஒரே யூனிக்கான ஒரு லுக்கு கிடைக்கும். அதனால லிண்டனோட ஏரியாவும் நம்ம கவர் பண்ணிட்டோம். அது பார்த்தீங்கன்னா நம்ம ஓவராலாக எல்லாமே நம்ம கவர் பண்ணிட்டோம், எல்லாமே பார்த்தோம். இந்த வீட்டோட டோட்டல் பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மூன்று லட்ச ரூபாயில இந்த வீட்டை ஃபுல்லாக வந்து நம்ம கவர் பண்ணி கொடுத்துட்டோம். இதுவே நீங்கள் வுட்டில் பண்ண அப்படின்னா ஒரு செவன் டு டென் லேக்ஸ் பக்கம் இது கண்டிப்பாக இதோட பட்ஜெட் வந்துடும். ஆனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா யூபிவிசியில் மூன்றரை டு நாலில் இது எல்லாமே நம்ம வந்து கவர் பண்ணி கொடுத்துட்டோம். இதே மாதிரி உங்களுக்கு பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்டீரியர் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எங்களை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.